சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, அரசு பள்ளி விடுதியில் பட்டியலின மாணவர் மீது சக மாணவர்கள் கொடூர தாக்குதல் நிகழ்த்தியுள்ளனர். மாணவர் மீது தாக்குதல் நடத்திய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பட்டியலின மாணவர் மீது சக மாணவர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது குறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் லிங்கேஸ்வரன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் லிங்கேஸ்வரன், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
பராசக்தி, Ramanathapuram அரசு சமூக நல விடுதியில பட்டியல் சமூக மாணவர் ஒருவரை சக மாணவர்களே கண்மூடித்தனமாக தாக்கிய அதிர்ச்சியூட்டும் சம்பவத்துல வீடியோ காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த கொடூர தாக்குதலை நடத்திய மாணவர்களே வீடியோவாக பதிவு செய்து வெளியிட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமின்றி பலரின் கண்டனத்துக்கும் உள்ளாகியுள்ளது. Ramanathapuram டி பிளாக் அம்மா பூங்கா அருகே செயல்பட்டு வரும் அரசு சமூக நல விடுதியில தங்கி பயிலும் 8ஆம் வகுப்பு பட்டியல் சமூக மாணவர் ஒருவரை மற்ற சமூகங்களைச் சேர்ந்த சக மாணவர்கள் சிலர் ஒரு அறையில் அடைத்து வைத்து கண்மூடித்தனமாக தாக்கும் காட்சி சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவி வருகிறது. பாதிக்கப்பட்ட மாணவன் வலி தாங்க முடியாமல் அலறும் சத்தமும் கேட்கிறது. இந்த மனிதாபிமானமற்ற செயலை தாக்கிய மாணவர்களே பதிவு செய்திருப்பது மிகவும் வேதனைக்குரிய சம்பவமாக பார்க்கப்படுகிறது. பிற்படுத்தப்பட்டோர் நல விடுதியாக இருந்து பின்னர் அரசு சமூக நல விடுதியாக மாற்றப்பட்ட இந்த விடுதியில சுமார் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கி பயின்று வருகிறாங்க. இந்த சம்பவம் நடந்தபோது சமையலரோ உதவியாளரோ அல்லது விடுதி காப்பாளர் என பொறுப்பில் உள்ள யாருமே அந்த அறையில் இல்லாமல் போனது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. மாணவர் தாக்கப்படும் போது விடுதி ஊழியர்கள் யாரும் அருகில் இல்லாதது நிர்வாகத்தின் மீதான கடும் அலட்சியத்தை காட்டுகிறது. இது குறித்து தகவல் கேட்க விடுதியின் காப்பாளரை பலமுறை தொடர்பு கொண்ட போதும் அவர் அழைப்பை எடுக்கவில்லை என்பது பொறுப்பிலிருந்து தப்பிக்கும் செயலாகவும் பார்க்கப்படுகிறது. சமூக நல்லிணக்கம் மற்றும் சமத்துவத்தை பற்றி பேசும் இந்த ஆளும் ஆட்சி நிர்வாகத்துல அரசு விடுதியிலேயே பட்டியல் சமூக மாணவர் மீது இந்த அளவுக்கு கொடூரமான தாக்கல் நடந்திருப்பது சமூக நீதி பேசும் அரசு நிர்வாகத்திற்கு ஒரு பெரும் சவாலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து அரசு உடனடியாக தலையிட்டு தாக்குதலில் ஈடுபட்ட மாணவர்கள் மீதும் கடமையிலிருந்து தவறிய விடுதி காப்பாளர் மற்றும் ஊழியர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. பராசக்தி.
விரிவான தகவலுக்கு நன்றி லிங்கேஸ்வரன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.